திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பத்து வயதான சிறுமியை வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு காம கொடூரன் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறது வந்து தமிழகத்தையே வந்து பயங்கர அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேல ஆகுது, அவனை வந்து இன்னும் கண்டுபிடிக்கல. சில ரெண்டு நாட்கள் அ சில நாட்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா அவனுடைய பின் பின்னாடி உள்ள அந்த இது உருவம் மட்டும்தான் வந்து சிசிடிவி கேமராக்களை பதிவாயிருந்து இப்ப வந்து ஓரளவுக்கு தெளிவான முகம் வந்து கிடைச்சிருக்கு. இந்த சி- பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் புள்ள வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இன்னும் போலீசாரால் வந்து கண்டுபிடிக்கல, அவங்கள்ட்ட என்ன கேட்டாச்சுன்னா வந்து இன்னும் ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிரும், ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாயா வந்து என் பொண்ணு படுற வேதனையை வந்து என்னால பார்க்க முடியல, ஒருவேளை என் பொண்ணு இறந்து போயிருந்தான்னு சொன்னா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, உயிரோட தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கண்டுபிடிக்காம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையை பயங்கரமா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க அந்த சிறுமியினோட தாயார். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணு வந்து சாப்பிட முடியலம்மான்னு சொல்றா, உட்கார முடியலம்மான்னு சொல்றா, என்னால தாங்க முடியல பாக்குறதுக்கு, சீக்கிரமா வந்து அந்த கொடூரனை கண்டுபிடிச்சு கொடுங்க. அவனை பத்தி கேட்கும் போதெல்லாம் வந்து சீக்கிரம் என்ன ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிரும், ரெண்டு நாள்ல கொ- கண்டுபிடிச்சோன்னு சொல்றாங்களே தவிர எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. தயவு செஞ்சு எல்லாருமே சேர்ந்து எங்க என் குழந்தைக்கு வந்து நீதி வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப கண் கலங்குறாங்க. இந்த காம கொடூரனை வந்து எங்க யார் பார்த்தாலும் வந்து தயவு செஞ்சு வந்து காவல்துறைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.